வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாளத்தில் புகழ்பெற்ற நடிகர் ஷேன் நிகம் மற்றும் கலையரசன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து இன்று திரையரங்குகளில் வெளியாகும் படம் மெட்ராஸ்காரன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. தமிழ்நாட்டின் பிற பகுதியில் இருந்து சென்னை வாழ வந்துட்டு போகிற அவர்களது சொந்த ஊரில் மெட்ராஸ்காரன் அப்படின்னு அழைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருவரை கதாநாயகனாக கொண்டிருப்பதால் இந்த படத்துக்கு அந்த பேர். சென்னையில் வசிக்கும் நாயகன் ஷேன் நிகம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய சொந்த கிராமத்தில் தனது திருமணத்தை நடத்த விரும்புகிறாரு. அதற்கான வேலைகள் உற்சாகமாக நடந்துட்டு இருக்கும்போது நாயகனின் வாழ்வில் திடீர் சிக்கல், அதனால் என்னவெல்லாம் நடக்குது, அவற்றை அவர் எவ்வாறு எதிர்கொள்கிறார் என்பவற்றை வேகமும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்றிருக்கு இந்த படம். மலையாளத்தில் புகழ்பெற்ற நாயகனாக இருக்கும் ஷேன் நிகம் தமிழ்நாட்டுக்கு புதியவர். அவருடைய வசன உச்சரிப்புகள் அவர் யார் என்பதை சொல்லிடுது. இந்த படத்தில் ஏற்றிருக்கும் கதாபாத்திரத்தில் மிக பொறுப்புடன் நடிச்சிருக்காரு. பாசக்காட்சிகள், காதல் காட்சிகள், சண்டை காட்சிகள் ஆகிய எல்லாவற்றிலும் நிறைவாக இருக்கார். நாயகியாக நடித்திருக்கும் நிகாரிகா வரும் காட்சிகள் குறைவு அப்படின்னாலும் அவருடைய வேடம்தான் திரைக்கதையோட்டத்தின் மையமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து நடிச்சிருக்காரு. கலையரசனுக்கு முக்கியமான கதாபாத்திரம், அதை தன் நடிப்பின் மூலம் மேலும் மெருகேற்றிருக்காரு. அவர் நல்லதின் பக்கம் நிற்கிறாரா கெட்டதின் பக்கம் நிற்கிறாரா என்கிற குழப்பம் வருவது அந்த பாத்திரத்தின் பலம். ஐஸ்வர்யா தத்தா கலையரசனின் மனைவியாக நடித்து கதையிலும் முக்கியத்துவம் பெற்று நன்றாகவும் நடித்து கவனம் ஈர்த்திருக்காரு. கருணாஸ், பாண்டியராஜன், கீதா கைலாசம், தீபா, லல்லு ஆகிய அனைவரும் ஏற்றிருக்கும் வேடத்துக்கு ஏற்ப அளவாக நடிச்சிருக்காங்க. அவர்களுடைய அனுபவம் படத்துக்கு பலமாக அமைஞ்சிருக்கு. பிரசன்னா எஸ் குமாரின் ஒளிப்பதிவில் சண்டை காட்சிகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மற்ற உணர்வுகளையும் காட்சிகளில் கடத்தியிருக்காரு. சாம் சி எஸ் இசையில் திருமண பாடல் உட்பட எல்லா பாடல்களும் நன்று. பின்னணி இசை திரைக்கதை ஓட்டத்துக்கு தேவையான அளவு இருக்குது. ஆர் வசந்தகுமாரின் படத்தொகுப்பு படம் தொய்வின்றி நகர உதவி செஞ்சிருக்கு. வாலி மோகன்தாஸ் எழுதி இயக்கியிருக்காரு. திரைக்கலை காட்சி ஊடகம் என்பதை உணர்ந்து எழுதியிருக்காரு. ஒவ்வொரு மனிதரையும் இயக்கும் சக்தியை மையமாக கொண்டு அதில் சிக்கல் எனில் வெகுண்டெழுவார்கள் என்பதை உணர்ச்சி பூர்வமாக சொல்ல வந்திருக்காரு. அதில் வெற்றியும் பெற்றிருக்காரு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.